ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. பரிசுத்த ஆவியின் பலனால் நிரப்பப்படுகிற நல்ல நாட்களாய் நாள் உங்களுக்கு மாறட்டும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைவதாக. ஆமென். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை இந்த காலையிலே பரிசுத்த ஆவியானவர் எனக்கு நினைப்பூட்டுகிறார். பரிசுத்த ஆவியானவர், பரிசுத்த ஆவி உடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலன் அடைந்து எருசலேம், யூதேயா, சமாரியா, பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். பரிசுத்த ஆவியானவர் பலப்படுத்துகிறவர், சாட்சியாய் வாழ வைக்கிறவர். ஆமென். நேற்றைய முந்தைய தினம் தென் அமெரிக்கா பெரு லீமா என்கிற தேசத்திலிருந்து 600 கிலோமீட்டருக்கு அங்கே மலை பிரதேசம் ஹானுகோ என்கிற ஒரு இடத்தில் கன்வென்ஷனுக்காக புறப்பட்டு சென்றோம். விமான பயணம் ரத்தானது. ஆகையினாலே தூர பிரயாணம், கார் பிரயாணம், 12.5 மணி நேர பிரயாணங்கள். அதில் குறிப்பிட்ட ஒரு பகுதியில் வரும்போது ஏதோ எனக்கு கொஞ்சம் மூச்சு திணறல் போல் ஏற்பட்டது. நான் உணர்ந்தேன். இப்போ நான் மட்டும்தான் அப்படின்னு நினச்சேன். பொதுவாக எனக்கு மலை பிரதேசங்கள் பயணம் எனக்கு பிடிக்காது. கார்பின் பாயிண்ட்ஸ் அப்படின்னாலே எனக்கு வாமிட்டிங் சிம்டம்ஸ் வரும். இதை நான் பல தேசத்தில் பல நாடுகளில் அதை அனுபவித்திருக்கிறேன். அதனால் நான் அதை ஆயத்தமாக இருந்தேன். ஆனால் குறிப்பிட்ட ஒரு ஏரியாவில் ஒரு மிடில் டைம் ஒரு 6 மணி நேரம் பயணத்துக்கு அங்கே ஒரு நமக்கு தெரிஞ்சது உயரமான மலைக்கு மேலே வந்துட்டோம். பெட்ரோல் பங்கில் டீசல் போட நின்னாங்க. அப்போ இறங்குறேன், என்ன அப்படி தலை சுற்றுறது போல் ஒரு ஃபீலிங், உணர்வு. ஒரு சகோதரனை அழைத்து கொண்டு போனான். எங்களுக்கு முன்னால் ஒரு கார் போயிட்டு இருந்துச்சு. அங்கே எதுக்குன்னு எங்களுக்கு தெரியல. அந்த காருக்குள்ளே கூட்டிகிட்டு போனால், வாங்க வாங்க உங்களுக்கு தலை சுத்தான்னு கேட்டால், இந்த ஸ்பானிஷ் பீப்புள் ரொம்ப புரியாது. அப்போ டிரான்ஸ்லேட்டர் வச்சு கேட்டேன், ஏமா எனக்கு கொஞ்சம் நான் வந்து வித்தியாசமாக ஃபீல் பண்ணுறேன், நோ ப்ராப்ளம் நீங்கள் வாங்கன்னு அவங்க காருக்குள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. எங்களுக்கு முன்னால் ஒரு கார் போயிட்டே இருந்துச்சு. எதுக்குன்னு எங்களுக்கு தெரியல. காருக்குள்ளே போனால் ஒரு சிலிண்டரில் ஆக்சிஜன் எடுத்து டியூபை மூக்கில் வச்சு கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிடங்கள் என்ன பியோர் ஆக்சிஜன் சுவாசிக்க வைத்தார்கள். என்ன ஆச்சரியம்! என்னுடைய எல்லா சுகவீனம் மாறி நான் புது பலன் அடைந்து விட்டேன், நார்மல் ஆயிட்டேன். அப்போ கேட்டேன், அவங்க சொன்னாங்க 4300 மீட்டர் உயரத்தில் நம்ம இருக்கிறோம். கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா 13,000 அடிக்கு மேலே. மலையை சுற்றி பார்த்தால் சில மலைகளில் ஐஸ் ஃபார்ம் ஆகிருக்கு தெரியுது. அப்போ சொன்னாங்க, இங்கே ஆக்சிஜன் லெவல் குறைவாக இருக்கும், அதுக்காக தான் நாங்கள் உங்களுக்கு முன்னால் போயிட்டுருக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆச்சரியம். அப்போ அந்த சுவாசித்த உடனே அந்த வாமிட்டிங் சிம்டம்ஸ் போயிட்டு ஒரு புத்துணர்ச்சி வந்து விட்டது.
பாருங்க, ஒரு இயற்கை வாயுவை, பிராண வாயுவை, ஆக்சிஜனை சுவாசித்த உடனே எனக்கு இவ்வளவு பலன் வருகிறது. ஹல்லேலூயா. உடனே ஆண்டவர் எனக்கு ஒரு சத்தியத்தை வெளிப்படுத்தினார். நமக்கு பிராண வாயு குறையும் போது எவ்வளவு பிரச்சனையும் சோர்வும் வந்துவிட்டதே, அது சரியான லெவலில் அந்த ஆக்சிஜன் எடுத்தோன்ன உற்சாகம் பலன் வந்தது போல பரிசுத்தாவி வரும் பொழுது பலன் அடைவீர்கள். ஆமென். சூழ்நிலைமை மேற்கொள்கிற பலன், பிரச்சனை மேற்கொள்கிற பலன், தரித்திரத்தை மேற்கொள்கிற பலன், சாபத்தை மேற்கொள்கிற பலன். ஹல்லேலூயா. ஆவியானவரை சார்ந்து வாழுங்கள். தாவீது சாதாரண மனிதன், சிம்சோன் சாதாரண மனிதன். ஆனால் பரிசுத்த ஆவியானவரை சார்ந்து வாழ்ந்தபோது சிங்கத்தை கிழித்தெறிகிற பலனை கர்த்தர் தந்தார். பிசாசு கர்ச்சிக்கிற சிங்கம் போல உங்கள் வாழ்க்கையில் எதிர்கிறானோ, ஆவியானவருடைய பலனால் மேற்கொள்ளுங்கள். ஆவியில ஜெபியுங்கள், ஆவியில் ஆராதிங்கள், ஆவியில் நடவுங்கள், ஆவியில் வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரை சார்ந்து பலனடைந்து வாழ கிருபை தாரும். மீட்பரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a powerful day, blessed day. Amen.